ஞானசம்பந்த பெருமானைத்தான் தன்னுடைய ஞான குருவாகவே கொண்டிருக்கிறார் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள். ஆமாம், அவர் அப்படி அந்த ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி, திரு சண்பை விருத்தம், திரு மும்மணி கோவை, திரு உலாமாலை, திரு கழம்பகம், திருத்தொகை என்றும் செந்தமிழ் பதிகங்களால் விளங்கும் என்று சொல்லி சொல்கிறார். அதில் ஒரு பாடலில் வந்து சொல்கிறார், உறவும் பொருளும் என் போகமும் கல்வியும் கல்வியுற்ற துறவும் துறவி பயனும் எனக்கு சுழிந்த புனல் புறவும் பொழிலும் பொழில் சூழ் பொதும்பும் ததும்ப வண்டின் நரவும் பொழில் எழில் காழியர்கோன் திருநாமங்களே. அதாவது என்ன சொல்றாருன்னா, ஞானசம்பந்த பெருமானுடைய திருநாமந்தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிறார். உறவுன்னா சுற்றம், பொருள் ஈட்டக்கூடிய பொருள், என் போகமும் ஈட்டும் போகமும் இன்பமும் கல்வியும் கல்வியுற்ற துறவும் துறவு பயனும் எனக்கு சுழிந்த புனல் புறவும் பொழிலும் எல்லாமே எனக்கு என்னன்னா காழியர்கோன் திருநாமங்களே. அதாவது பெருமானுடைய அஞ்செழுத்துக்கு இணையானது நம்முடைய பரமாச்சாரியாருடைய திருநாமம். ஆமாம், நம்முடைய பரமாச்சாரியுடைய திருநாமம் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், நம்பி ஆரூரர், மா மாணிக்க வாசகர் என்று சொல்லி நால்வர் பெருமக்களுடைய திருநாமங்களை எழுதி அந்த ஒற்றெழுத்தை நீக்கி பார்த்தோம்னா அஞ்சு எழுத்து தான் இருக்கும் நாலு பேருமே. அப்போ இறைவனுடைய திருவைந்தெழுத்து எப்படி அமையப்பெற்றிருக்கிறதோ அது மாதிரி இயல்பாகவே அவருடைய நாமம் அமையப்பெற்றிருக்கிறது. அதான் சொல்கிறாரு, எனக்கு எல்லாமே என்னன்னா சீர்காழி பெருமான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானுடைய திருநாமங்களே. உறவு, பொருள், என் போகம், கல்வி, கல்வியுற்ற துறவு, துறவி பயன் அனைத்தும் எனக்கு ஞானசம்பந்த பிள்ளையாருடைய திருநாமங்களே என்று சொல்லி.